வணக்கம். நான் வேலூர் வரதராஜன், தமிழக Sthaabana Congress Katchi யினுடைய மாநில தலைவர். நம்முடைய திருமதி காளியம்மையா அவர்கள் ஒரு மீனவ சமுதாயத்தை சார்ந்தவர். மீனவ சமுதாய மக்களுடைய உணர்வுகளையும் உள்ளங்களையும் புரிந்தவர். ஏழ்மையிலிருந்து வளர்ந்து வந்து இன்று எல்லோரும் பிரபலமாக பேசக்கூடிய அளவுக்கு ஆகிவிட்டார். அதை நம்முடைய சீமான் அவர்கள், நமது சீமான் அவர்கள் அவர்களை உருவாக்கி இருக்கிறார். அதிலே கொள்கை ரீதியாக அவரை பணம் பலவீனம் இருப்பதனால் சீமானுக்கு எதிர்ப்பாக அவரை திருப்ப வேண்டும் என்று திமுகவும் மற்ற கட்சிகளும் ஒன்று சேர்ந்து அவரை வழி நடத்த அந்த கட்சியிலிருந்து அவர் விலகி வந்து விட்டார். சீமான் கட்சியிலிருந்து வெளியே வந்தது தவறில்லை. அவர் நம்முடைய பிரபாகரன் எப்படி தன் கூட இருந்த சகாக்களை 80 தமிழ் தலைவர்களை கொன்றானோ அதனால் அவன் குடும்பமே அழிந்து விட்டது. நம்முடைய நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் சொல்லுகிறார், நான் அவருடைய தம்பி என்று சொல்லுகிறார். தமிழ்நாட்டில் விடுதலை புலிதான் நாங்கள் என்று சொல்லுகிறார். பசு ஜனநாயகம் என்ற பசுத்தோலை போத்தி கொண்டு தமிழ்நாட்டிலே ஜனநாயகத்தின் மூலியமாக ஆட்சியை பிடித்து அதுக்கப்புறம் பிரபாகரன் மாதிரி சர்வாதிகாரியாக தான் மாற வேண்டும் என்ற உணர்வோடு அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதற்காக வெளிநாடுகளிலிருந்து நிறைய நிதி அவருக்கு வருகிறது, உள்நாட்டில் நிதி வருகிறது. பல இடங்களிலிருந்து அவருடைய பேச்சென்றால் அவர் நிறைய படிக்கிறார். எதுக்கு அண்ணாதுரை மாதிரி நிறைய படித்து அதில் இருக்கிறதெல்லாம் ஜூஸை எடுத்து மாலை போன்று கோர்த்து பிரசங்கம் பண்ணுறார் அந்த இளைஞரை கவர்றதுக்காக. ஆனால் தனிநபர் ஒழுக்கமும் இல்லை அவர்கிட்ட. நம்முடைய பிரபாகரன் வந்து லங்கையில் தமிழ் தலைவர்களோடு ஒற்று போய் அந்த தமிழ்நாடு மாதிரி ஒரு மாநிலத்தை முதல்ல வாங்குவோம், அதுக்கப்புறம் நம்ம முதலமைச்சராக வருவோம் என்ற பரந்த எண்ணத்தில் அவர் வாழ்ந்திருந்தால் இன்று பல லட்சம் மக்கள் மாண்டு இருக்க மாட்டார்கள். பல லட்சம் மக்கள் வெளிநாடுகளிலே அனாதையாக இருக்க மாட்டார்கள். 2 லட்சம் மக்கள் தமிழகத்திலே அகதிகளாக வாழ மாட்டார்கள். ஊர் ஒதுக்கில் இருக்கிறார்கள். பேராசை தான் அதுக்கு காரணம். அதே போன்று தன்னை சுற்றி இருக்கக்கூடிய ஆட்கள் யாரும் தன் கீழே தான் இருக்க வேண்டும், தனக்கு சரிசமமாக கூட இருக்கக்கூடாது என்ற எண்ணம் நம்முடைய சீமாக இருக்கிறது. அறிவாக பேசுகிறார், திராவிட கட்சிகளை பற்றி உலுக்கி எடுக்கிறார். பெரியாரை பற்றி எவ்வளவுக்கு எவ்வளவு நாங்களெல்லாம் பேசி கொண்டு இருக்கிறோமோ அதை விட பன்மடங்கு பேசுகிறார். தகுதியற்றவர். பெரியார் பெரிய வசதியானவர், பெரிய பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவர், சிறிய புத்தி. அந்த சிறிய புத்தினால்தான் அவர் பெரும் பணம் வச்சிருந்ததனால் அவர்களெல்லாம் திராவிட கட்சியில் ஸ்டாலின் வரை இன்று பொறுப்புகளிலே இவ்வளவு பெரிய செல்வாக்கோடு இருப்பதற்கு பெண்களை பெண்கள் மத்தியிலே பெண்களை சூறாடியவர்கள், பல பெண்களை கற்பழித்தவர்கள், தலைமையிலே இன்று பெரியாரிலிருந்து இன்று இருக்கக்கூடிய திராவிட கழகத்தினுடைய திராவிட கட்சிகளுடைய தலைமைகள் அத்தனையுமே, முதலமைச்சராக இருந்துகள் அத்தனையுமே பெண்களை சூறையாடியவர்கள் தான். ஆண்களை சூறையாடியவர்களும் உண்டு அதில். அதுக்கு காரணம் அவங்க மூலபத்திரமாக வச்சிருப்பது பணம். இந்த பணத்தை எப்படி ஒன்றாலும் சம்பாதிக்கணும். எந்த விதத்திலாவது பணத்தை சம்பாதிச்சு நாம் வைத்து கொண்டால் தலைமை பீடத்திலே இருக்கலாம் என்று பெரியார் தான் இவருக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இல்லை என்று சொன்னால் ஸ்டாலின் எவ்வளவு பெரிய ஆட்டத்தை ஆட முடியாது. ஆட்டம் முடியக்கூடிய கட்டத்திலே வந்திருக்கிறது. காளியம்மாக்கள் நாங்கள் என்ன சொல்லுகிறோம் என்று சொன்னால், நீங்கள் வசதி இல்லாமல் இருந்தாலும் ஒரு அறிவாளியாக நீங்கள் அறிவு பட்டிருக்கிறீர்கள். நம்முடைய காமராஜருடைய அமைச்சரவையிலே மீனவ பெண் ஒருவர் முதலமைச்சராக இருந்தார், அமைச்சராக இருந்தார். மீனவ இனத்துக்காகவே அவர் பாடுபட்டார். லூர்தம சைமன் என்பது அவருடைய பெயர். அவருக்கு இன்றும் பெயர் கன்னியாகுமரி மாவட்டத்திலே பெயர் பெற்றவர், தியாகி. சைனாவில் இருந்து மீனவ மக்களுக்கு இனவிருத்தியிலே அதிகமாக மீன் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அங்கிருந்து ஒரு மீன் குஞ்சுகளை கொண்டு வந்து இங்கே விட்டார். அதன் பேர் தான் லூர்துன்னு. இன்னைக்கு கூட அந்த லூர்துமல் சைமன் மீன் என்று பெயர் அதற்கு. அதுபோன்று நீங்கள் இவங்க இரு யாரும் திமுகவையும் அண்ணா திமுக நம்பக்கூடாது. அவர்களெல்லாம் உங்களை கெடுத்து விடுவார்கள். ஒன்று, நீ உன் சமுதாய மக்களுக்காக பாடுபடு. இரண்டு, பிஜேபியிலையோ காங்கிரஸ்லேயோ தேசிய கட்சியிலையோ நீங்கள் சேர்ந்துட்டீங்கன்னா எம்எல்ஏவோ எம்பியாவோ ராஜ்யசபையாவோ முருகன் மாதிரி ஒரு மீனவ பெண் எம்பியாக கூட பிஜேபியிலே ஆக்கி விடுவார்கள், காங்கிரஸ்லேயே ஆக்கி விடுவார்கள். இவர்கள் திராவிட கட்சிகள் அத்தனையுமே விலைக்கு வாங்கிவிட்ட பிறகு அந்த கட்சிகளில் நீங்கள் அந்த திராவிட கட்சிகளில் எதில் சேர்ந்தாலும் அதுக்கு பேர் வேறு வேறு பேர் வச்சுன்னுக்கிறானுங்க. எதில் சேர்ந்தாலும் நீங்கள் வந்து உங்களை மட்டம் தட்டிடுவாங்க. ஒரு ரவுண்டு விடுவாங்க தமிழ்நாடு பூராவும் போய் சீமானை எதிர்த்து பேசிட்டு வர்றதுக்கு, மற்றவங்களை பேசுகிறதுக்கு, அது பிஜேபி பேசுகிறதுக்கு. அதெல்லாம் விட்டுட்டு பொது அறிவுள்ள காளியம்மாள் உன்னுடைய குடும்பத்தை அந்த மீனவ 6 லட்சம் 8 லட்சம் 10 லட்சம் உள்ள மக்களுடைய மீனவர்களுக்காக பாடுபடுவதற்கு தன்னை தியாகம் பண்ணு. எந்த காரணத்தை மட்டும் திமுக அண்ணா திமுக சேரக்கூடாது. அந்த கட்சிகளை சார்ந்து இருக்கிற கட்சிகளோட நீங்கள் சேரக்கூடாது. அப்படி இருந்தால் வாழ்க்கையிலே நீங்கள் வருங்காலத்திலே நீங்கள் காணாமல் போய் விடுவீர்கள். பல பேரே காணாமல் செய்து விட்டார்கள் அவர்கள். வண்ணை ஸ்டெல்லா, இளம்பரிதி, இது போன்று தீப்பொறி ஆறுமுகம், நெல்லை புகாரி, நல்ல புகாரி கருணாநிதி தான் அண்ணாதுரை சாவதற்கு காரணம் என்று டாக்டர் மில்லர் கொடுத்த அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு கோர்ட்டில் கேஸு போட்டு அவரை இழுத்தார். அவர் ஜெயிலுக்கு போயிடுவோன்ற எண்ணத்தில் உடனே பழைய காங்கிரஸிலிருந்து நெல்லை புகாரி தன் பக்கம் இழுத்து அவர் போட்ட வழக்கை வாபீஸ் வாங்க வைத்தார். இறுதியிலே அவருக்கு என்ன கதி தெரியுமா? நெல்லையிலே அவர் இறந்து கிடந்த போது நெல்லை புகாரி 5 நாள் அவர் வீட்டிலே அந்த சவம் இருந்தது. அந்த சவத்தை எடுத்து போடுவதற்கு யாருமே வரல திமுக காரங்க. அதன் பிறகு விஜயகாந்துக்கானுடைய ரசிகர்கள், அந்த கட்சியை சார்ந்தவர்கள் தான் வந்து அந்த 6வது 7வது நாள் அந்த அந்த நெல்லை புகாரி பிணத்தை அடக்கம் செய்தார்கள். இது போன்று நான் சொல்லிக்கொண்டே இருப்பேன். அந்த கட்சிக்காக தியாகம் செய்தவர்கள். வண்ண ஸ்டெல்லா எம்ஜிஆரை பற்றி பேசாத பேச்சியே கிடையாது. அவ்வளோ கேவலமாக பேசுவார். இப்போ எப்படி அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி விட்டு பேச வச்சுன்னுக்கிறானுங்க. அதே மாதிரி சையது, 1000 விளக்கு சையத், ஒரு தம்பி ஒரு நடிகையை பேரை சொல்லி அந்த நடிகையை இப்போ இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலினை 2 தடவை போட்டவருன்னு பகிரங்க பொதுக்கூட்டத்திலே பேசுகிறார். அது நம்முடைய வாட்ஸ்அப்லேயும் வந்துன்னு இருக்குது. அவர்கள் பூரா பொம்பளை பற்றி தான் பேசின்னு இருப்பாங்க. இன்றைக்கி ஓடுற அரசியல் பாருங்கள், எதை வாட்ஸ்அப் எடுத்தாலும் பொம்பளை தான். அரசியல் கட்சி தலைவர் மக்களை பற்றியே இல்லை. அவங்க எப்படி வாழணும், எப்படி படிக்கணும், எப்படி வேலைக்கு போகணும், அவங்களுக்கு என்ன செய்யணுன்ற எண்ணமே யாருக்கும் இல்லை. எல்லாம் தரமற்று போயிடுச்சு. சுகாதாரம் போயிடுச்சு, கல்வி போயிடுச்சு, வேலைவாய்ப்பு போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு. அதனால் காளியம்மா வந்து ரொம்ப எச்சரிக்கையாக நீ இருக்கணும்னு சொல்லி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.